Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம காசரளி அப்படின்னு சொல்லக்கூடிய மஞ்சள் பூ பற்றி பார்க்கலாங்க. இந்த பூ பொதுவாக வீடுகளில் அழகுக்காக வளர்த்துறாங்க. இது வந்து நம்ம வீட்டுக்கு முன்னால், நம்ம காம்பவுண்டுக்கு முன்னால் வச்சு வளர்த்துறது மூலியமா கண் திருஷ்டியெல்லாம் நம்ம வீட்டுக்கு படாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து ஒரு சின்ன செடியாக இருந்து பெரிய மரமாகக்கூடியது. நமக்கு மரமாக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம மேலே வளராமல் கட் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா நமக்கு வந்து இது செடியாகவே வளரும். இதை வந்து நம்ம தொட்டிலையும் ஈஸியாக வச்சு வளர்த்தலாம். மேலே கட் பண்ணி விட்டுட்டே இருந்தோம்னா போதும், அது மரமாகாமல் செடியாகவே இருக்கும். இது வந்து நம்ம வாஸ்து பூ அப்படின்னு சொல்லி சில இடங்கள்ல சொல்கிறாங்க. இது வந்து வீட்டுக்கு முன்னால் இருக்கும்போது இந்த பூக்களை பார்த்துட்டு வீட்டுக்குள்ளே வந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் திருஷ்டிப்படாது, செல்வ செழிப்போடு இருக்கும். இந்த பூக்கள் மஞ்சள் நிற பூக்களாக இருக்கிறதுனால இது முன்னால் இருக்கும்போது இது வந்து செல்வ செழிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த செடி வந்து நம்ம எப்படி உற்பத்தி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதனுடைய குச்சியை வந்து நீங்கள் உடச்சிட்டு வந்து வச்சிங்கனாலும் இது வந்து ஈஸியாக தழைஞ்சு வந்துடும். அதோட இல்லாமல் இதில் வந்து விதை இருக்குதுங்க. நீள நீளமாக கொத்தவரங்காய் மாதிரி விதை இருக்கும், அது பார்க்கலாம். பாருங்கள், இந்த செடியில் நீளமாக கொத்தவரங்காய் மாதிரி மலர் விதை இருக்குது. இதுக்குள்ளார விதை இருக்கும். இந்த விதையை வந்து நீங்கள் பறித்து ஏதாவது பாட்டில் போட்டு வச்சிங்கன்னா அது வந்து செடி வந்துடும். இது வந்து நம்ம வீட்டில் வளர்த்தும் போது நம்ம சாமிக்கெல்லாம் இந்த பூ வைக்கலாம். இது வந்து சாமிக்கு வைக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப உபயோகமாக இருக்கும். அதோட அழகுக்காகவும் இந்த செடி நம்ம வீட்டில் வளர்க்கலாம். இந்த செடியில் கொத்து கொத்தாக பூக்கள், நிறைய பூக்கள் பிடிக்கும். அந்த மாதிரி பிடிக்கும்போது அதை பார்க்குறக்கே மனசுக்கு நமக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த செடியை வந்து நீங்கள் அழகுக்காக வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி விரும்புனீங்கன்னா இந்த செடியை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கறக்கு ஆரம்பிங்க. அது இல்லாமல் இந்த பூக்கள் வந்து அம்மன் சாமிக்கு வந்து அதிகமாக போடுவாங்க. நம்ம கோவில்களுக்கு கொடுக்குறக்கும் இது வந்து நிறைய பூக்கள் வைக்கிறதுனால வசதியாக இருக்கும். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.